ஓம் விக்னேஸ்வராய நமக. நமக்குலதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க அன்பு நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். யோகமும் லாபமும் எதிர்பார்ப்புகளும் சுபமாக கிடைக்கக்கூடிய யோகம் பெற்ற கடகராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து இந்த மாசத்துக்கான பண்டிகைகளை முதல் பார்த்துக்கிடுவோம். இது வந்து முகூர்த்த மாதம். அதனால் இந்த மாசத்துல ஆவணி மாதத்தின் ஆறு, பன்னெண்டு, பதினாலு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு மற்றும் முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நாட்கள் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. இந்த மாதத்தில் ரெண்டாம் தேதி ஓணம் பண்டிகையும், மூன்றாம் தேதி ஆவணி அவிட்டமும், ஆறாம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்று சங்கடகர சதுர்த்தியாகவும் வருகிறது. ஆவணி மாதம் பதினேழாம் தேதி அமாவாசை திதியும், ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான பண்டிகைகள். இந்த மாசத்துல மிகப்பெரிய யோகம்னு சொல்லி கேட்டோம்னா ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது. இந்த மாதத்தின் துவக்க நாளாகிய சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்றாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம். அடுத்து இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதி சனி பிரதோஷம், ரெண்டு சனி பிரதோஷம் வருகிறது. அதுபோக இந்த மாதத்தில் கடைசியில் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் திதி வருகிறது. இதுதான் இந்த மாதத்துக்கான பண்டிகைகள். அன்பர்களே, பொதுவாக நமக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்கணும் அப்படின்னா ராசிநாதன் வலுவாக இருக்க வேண்டும், அல்லது அந்த கிரக அமைப்புகள் நன்றாக இருக்க வேண்டும். அதன்படி இந்த கடகராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் தனாதிபதியாகிய சூரிய பகவான் ஆட்சி மூலத்திரிகோணத்தோடு அமர்ந்திருக்கின்றார். அவரோடு இந்த மாதம் பதினாலாம் தேதி வரை புத பகவானும், பதினைந்தாம் தேதி முதல் கன்னிராசிக்கு புத பகவான் சென்று விடுவார். கன்னிராசியில் ஏற்கனவே கேது பகவான் இருக்கின்றார். இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை சிம்மராசியில சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பார். பத்தாம் தேதியிலிருந்து கன்னிராசிக்கு சென்று விடுவார். கடகராசிக்கு அட்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும், விரயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இந்த மாசத்து பத்தாம் தேதியிலிருந்து வருவார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள்.
அன்பர்களே, பொதுவாக வந்து தனாதிபதி நன்றாக இருந்தால் பாக்கியங்கள் பெருகும். அதன்படி ஆட்சி அதோடு சேர்த்து மூலத்திரிகோணம் அடையக்கூடிய சூரிய பகவானால் நமக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல பொருளாதாரத்தில் வலுவான யோகம் கிடைக்க போகுது. அப்போ காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை கிடைத்தாலே அந்த மாதம் ஒரு குதூகலமான மாதமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். அதனால் பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் காண்பீர்கள். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். தவணை கட்டுறது, வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது இதெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு சுமூகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து வராக்கடன்கள் உங்களுக்கு வந்து சேரும். பண ரீதியாக இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதுபோக தன வாக்கு குடும்பஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பலன்களும் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. தொழிலாளர்கள் உங்களுக்கு நன்மை உண்டு. தொழிலில் ஏற்றம் காண்பீர்கள். புது புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் பல நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் வியாபாரிகளுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம்னா தானியங்கள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் அதே போல் ஆடை ஆபரணங்கள் துறை வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாக அமையக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த மாதம்னு சொல்லலாம். அவ்வளவு பலன்கள் நிறைய கிடைக்கப்பெறுது. அதுவும் குறிப்பாக ராஜ உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் நல்ல சலுகைகளும் லாபங்களும் யோகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தனியார் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு பணிச்சுமைகள் வந்து குறைந்து பணிகள் பகிர்ந்து அளிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. லாப பலன்களோடு கூடிய யோகம் உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறுது. அடுத்து வந்து மிக முக்கியமான விஷயம் உடல் சார்ந்த விஷயம். இந்த உடல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா இந்த வட்டம் உடல் ரீதியாக வந்து கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், முதுகு தண்டு வடம் சார்ந்த பிரச்சனைகள், பின் தலை சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருந்தாலே இந்த மாதம் வந்து ஒரு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் சந்திராசமுத்திரம் வருகிறது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம் மாணவர்களுக்கு. மாணவர்களே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். ஆசிரியர் மாணவர் உறவும், கல்வியில் புது புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்பும், உங்களுடைய முயற்சியினால் இன்னும் அதிக பரிமாண லாபங்களை, குறிப்பாக சொல்ல போனோம்னா ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்களுக்கு போனால் இந்த மாதம் வந்து ஒரு பயனுள்ள மாதமாக அமையப் போகிறது. காலேஜ் படிக்கிறவங்களும் சரி, அல்லது வந்து பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கெல்லாம் சரி, ஆராய்ச்சி படிப்பு அதில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதனால் இந்த எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் அரசோட லாபத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஆதாயங்களை அதிகரிக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் தேவையில்லாத அந்நிய நபர்களின் தலையீடால் சிறு சிறு பதட்டமோ அல்லது வீணான கற்பனைகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் கொஞ்சம் சமாளிச்சுக்கங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம், தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் நல்ல பலன்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கப் போகிறது. அதுலேயும் குறிப்பாக சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே இந்த மாதம் முழுவதுமே நிறைய சுபமுகூர்த்த நாட்கள் வர்றதுனால சுபத்தை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் முழுவதும் கிடைக்கும். சிலருக்கு வந்து மங்கள செய்திகள் மங்களத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருங்க. சுபமான சுகமான மா மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி ஓணம் பண்டிகை வருகிறது. மூன்றாம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. ஆறாம் தேதி வந்து சங்கடகர சதுர்த்தி வருகிறது. பதினேழாம் தேதி வந்து அமாவாசை வருகிறது. இந்த நாட்கள்லாம் வந்து நீங்கள் வழிபட விடுறதுக்கு நல்ல விசேஷமாக இருக்கும். அடுத்து இந்த மாதத்தில் முக்கியமான பண்டிகை விநாயகர் சதுர்த்தி வருகிறது. விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு சனி பிரதோஷங்கள் வருகிறது. இந்த பிரதோஷ காலகட்டங்களில் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான நன்மைகளும் ஒரு சேர கிடைப்பதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள்.